வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான நற்றிணை என்ற அகநூலிலிருந்து நூற்றி ஒன்றாவது பாடலை விளக்கத்தோட பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய பாடல் நெய்தல் திணை சார்ந்த பாடல். நெய்தல் திணை அப்படின்னாலே கடலும் கடல் சார்ந்த பகுதியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத தான் இந்த பாடல் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாடலை வெள்ளியந்திண்ணனார், சில பேர் வெளியந்திண்ணனார்னு சொல்கிறாங்க, சில பேர் வெள்ளியந்திண்ணனார்னு சொல்கிறாங்க. அந்த பெயர் கொண்ட ஒரு புலவர், வெள்ளியந்திண்ணனார் என்ற பெயர் கொண்ட புலவர் தான் இந்த நெய்தல் திணை பாடலை பாடியிருக்கிறார். இந்த பாடல் தலைவன் கூற்று, அதாவது தலைவன் பேசக்கூடிய வகையில் தான் இந்த பாட்டு வந்து அமைஞ்சிருக்கு. யார்கிட்ட பேசுகிறான்னு பார்த்தா தோழி கேட்குற மாதிரி யார்கிட்டயோ பேசுகிறான். அந்த அந்த தலைவனுக்கு பிடித்தமான ஒரு தலைவி இருக்கிறாள். அந்த தலைவி மேலே தலைவனுக்கு காதல் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் தோழி வந்து அந்த தலைவி கிட்ட அணுக விட மாட்டேங்கிறான். என்ன காரணம்னா, இன்னும் அந்த விஷயம் வந்து தோழிக்கு கொஞ்சம் சரியாக தெரியாது. அந்த தலைவனும் தலைவியும் காதல் கொள்வது ஓரளவுக்கு இன்னும் முழுமையாக அவளுக்கு தெரியலை. அதனால் அந்த தோழி என்ன பண்ணுறான்னா, அந்த தலைவன் வர்றதவே கொஞ்சம் தடுக்கிறான். அப்போ அவளுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு தலைவனுக்கு தெரியலை. அப்போது அந்த தலைமகன் யாருக்கிட்டையோ சொல்கிற மாதிரி தோழிகிட்ட சொல்லக்கூடிய வகையில் இந்த பாட்டு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பாட்டு எப்படி அமையுதுன்னு நம்ம பார்க்கலாம். முற்றா மஞ்சள் பசும்புறம் கடுப்ப சுற்றிய பிணர சூழ்களி இரவின் கணம்கொள் குப்பை உணங்குதிறன் நோக்கி புன்னையம் கொழுநிழல் முன் உய்த்து பரப்பும் துறை நனியிருந்து பாக்கமும் உரை நனி இனிதுமன் அளிதோ தானே துணி தீர்ந்து அகன்ற அல்குல் ஐது அமை நுசுப்பின் மீன் எரி பரதவர் மடமகள் மான் அமர் நோக்கம் காணா ஊங்கே அப்படிங்கிற பாட்டு. ஒன்பது வரிகளில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு தெரியும், நற்றிணை பாடல்கள் அப்படின்னா குறைஞ்சது ஒன்பது அடி இருக்கும், அதிகபட்சம் பன்னெண்டு அடி இருக்கும். ஒன்பது அடிக்கு கீழேயும் போகாது, பன்னிரெண்டு அடிக்கு மேலேயும் போகாது. இப்படித்தான் அந்த நற்றிணை பாடல்கள் அமைஞ்சிருக்கும். அந்த வகையில் அந்த நற்றிணையில் இருக்கக்கூடிய இந்த பாடலும் ஒன்பது அடி கொண்ட ஒரு பாடலாக இருக்குது. இப்போது இந்த பாடலை எடுத்த உடனே ஒரு உவமை சொல்கிறாங்க. முற்றா மஞ்சள் பசும்புறம் கடுப்ப சுற்றிய பிணர சூழ்களி இரவின். இதில் அந்த இறால் மீன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கடலில் மீன் பிடிக்கக்கூடிய அந்த பரதவர்கள் இறா மீனையும் பிடிச்சிட்டு வருவாங்க. அந்த பரதவர்கள்னால் யார் அப்படின்னா, அந்த மீன் பிடிக்கிறவங்களுக்கு ஆன ஒரு பொதுவான பேர் தான் அந்த பரதவர் அப்படின்னு பேர். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மீன் பிடிச்சிட்டு வர்றாங்க, இறால் மீன். அந்த இறால் மீன் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா, இந்த மஞ்சள் கிழங்கு இருக்கும் இல்லையா, இந்த பச்சை மஞ்சள் கிழங்கு, அந்த மஞ்சள் கிழங்கை பார்க்குற மாதிரியே ஒரு ஒரு அமைப்பில் இருக்கும்.
மஞ்சள் கிழங்கு எப்படி இருக்குமோ அதோடைய மேலே அந்த வரி வரியாக எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் அந்த இறால் மீன் இருக்கும். அதையும் அந்த தலைவன் சொல்கிறான். அந்த அந்த அப்படிப்பட்டது தான் அந்த இறா மீன் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி தான் தொடங்குது. இப்போ பாட்டினுடைய இடையில அந்த செய்தியை நம்ம பார்க்கலாம். இப்போ அந்த தலைவன் வந்து தன்னுடைய கருத்தை சொல்கிறான். அந்த மீன் எரி பரதவர் மடமகள். இங்கிருந்தால் நம்ம பொருள் எடுத்துக்கணும். மீன் எரி என்றால் மீனை பிடிக்கக்கூடிய இல்லையா, அந்த மீனை பிடிக்கக்கூடிய அந்த பரதவருடைய மடமகள். மடமகள்னா இளமைத்தன்மை கொண்ட மகள். மீன் பிடிக்கக்கூடிய, மீனை தூண்டிலிட்டு பிடிக்கக்கூடிய அல்லது வலை போட்டு பிடிக்கக்கூடிய அந்த பரதவருடைய இளமையான அந்த அந்த மகள் மானமர் நோக்கம். அவளுடைய பார்வை எப்படி இருக்குன்னா மான் பார்க்குற மாதிரி இருக்குமா. மான் எப்படி ஒரு பயம் கலந்து பார்க்குமோ அது மாதிரி பார்க்கக்கூடியவள். அவளை காணா ஓங்கி, அவளை பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அந்த பெண்ணை பார்க்கறதுக்கு முன்னாடியும் அந்த தலைவன் இந்த பகுதிக்கு வந்திருக்கிறான். அந்த தலைவியை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த மீன் பிடிக்கக்கூடிய அந்த பரதவனுடைய மகளை பார்ப்பதற்கு முன்னாடி அந்த மான் மாதிரி மருண்டு பார்க்கக்கூடிய அந்த பார்வையுடைய தலைவியை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே இந்த இடத்துக்கு தலைவன் வந்திருக்கிறான். அப்படி வந்தப்போ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த பகுதியில் முற்றாத அந்த மஞ்சள் கிழங்கு இருக்கும் இல்லையா, அந்த முற்றாத மஞ்சள் கிழங்கு அதனுடைய அந்த பசுமையான மேற்பகுதி பார்த்தீங்கன்னா சுற்றிலும் அப்படி கொஞ்சம் சொர சொரப்பாக இருக்கும். அந்த மாதிரி அந்த உப்பங்களியில் பார்த்தீங்கன்னா இறால் மீன்கள் குவியல் குவியல்களாக போட்டு வச்சுருப்பாங்களாம். அதை கொண்டு வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த இறால் மீனை, அந்த மஞ்சள் கிழங்குனுடைய அமைப்பு மாதிரியே இருக்கக்கூடிய அந்த இறால் மீனை கொண்டு வந்து அந்த புன்னை மரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த புன்னை மரம் அப்படிங்கிறது கடற்கரை ஓரத்தில் நிறைய இருக்கும். அந்த புன்னை மர நிழலில் உலர்த்துவாங்களாம். கொஞ்சம் அது மேலே இருக்கக்கூடிய அந்த ஈரமெல்லாம் போய் கொஞ்சம் அது காயறதுக்கு கொஞ்சம் வெப்பம் வர்ற மாதிரி பண்ணுவாங்க. அப்படியாக புன்னை மர நிழலில் உலர்த்தக்கூடிய அந்த துறை, அந்த நீர்த்துறையில் அந்த அந்த நீர்த்துறையும் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கம். பாக்கம் அப்படிங்கிறது கடல் சார்ந்த பகுதி. இந்த பட்டினப்பாக்கம், காவேரி பாக்கம், இந்த மாதிரி ஊரெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த பாக்கம் அப்படின்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா அது கடல் சார்ந்த ஒரு ஊர், ஒரு பகுதி அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போது இந்த புன்னை மர நிழலில் என்ன பண்ணுறாங்க, இறால் மீனை கொண்டு வந்து அந்த அந்த இடத்துல வந்து உலர்த்துகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த ஊரும் அந்த பாக்கமும் முதல்ல எல்லாம் துன்பம் தராமல் இருந்துச்சு, ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த பரதவர் மகளை நான் என்னைக்கு பார்த்தனோ அன்னைக்கே என்னுடைய சந்தோஷம், அந்த இனிமை நீங்கிற்று இல்லையா. அந்த தலைவியை பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த கடற்கரை பகுதி, இங்கே இருக்கக்கூடிய அந்த புன்னை மர நிழலில் அந்த இறால் மீனை பார்க்கறது, இந்த மாதிரி அது எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப துன்பம் தராமல் ரொம்பவுமே இனிமையான ஒன்றா இருந்துச்சு. ஆனால் என்றைக்கு நான் இந்த பரதவர் மகளை பார்த்தனோ அதற்கப்புறம் இந்த இனிமை வந்து நீங்கிருச்சு. அதனால் இந்த ஊர் வந்து இரங்கத்தக்கது. அந்த இரங்கம் இரங்கல் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு வருத்தத்தை தரக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. அப்போ எனக்கு அந்த மாதிரி ஒரு வருத்தத்தை தந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அப்போது அந்த தலைவியை சந்திச்சதுக்கப்புறம் அந்த காதல் அப்படிங்கிற ஒரு உணர்வு அந்த தலைவனுக்குள்ளே ஏற்பட்டு போச்சு. அப்போ தலைவியை சந்திக்காமல் அந்த தலைவனால் இருக்க முடியல. அப்போ தோழி வந்து அந்த தலைவியை சந்திக்க முடியாத மாதிரி இருக்கா அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல தலைவன் என்ன பண்ணுறான்னா அந்த தோழிக்கு புரிய வைக்கிறான். அப்போது ஒரு காலத்தில் நமக்கு எதெல்லாம் சந்தோஷத்தை தந்துச்சோ அதெல்லாம் இன்னொரு காலத்தில் நமக்கு துன்பத்தை தரும். அப்போ தலைவன் இங்கே வந்து அடிக்கொரு தடவை வரக்கூடியவன் தான், அடிக்கொரு தடவை வரக்கூடியவன் தான், இந்த பகுதியெல்லாம் அப்போ சுற்றி பார்க்கக்கூடியவன் தான். இங்கே ஏதாவது ஒரு தொழில் காரணமாக அல்லது வேறு வேலை காரணமாக அவன் இங்கே வந்து போய்கிட்டு இருந்தவன் தான். அப்போவெல்லாம் இந்த இந்த ஊரோ கடற்கரை பகுதியோ அல்லது அந்த அந்த இறால் மீன் இறால் மீன் அந்த புன்னை மரத்தடியில் வளர வைத்திருப்பதோ அந்த தலைவனுக்கு ஒன்றும் பெருசாக ஒரு துன்பத்தை தரல, ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. அதெல்லாம் எப்போ அப்படின்னா முன்னாடி வரைக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து அப்படி இல்லை. ஏன்னா இப்போ தான் அந்த தலைவி இப்போ இங்கே வந்தாலும் நீ உனக்கு தலைவியினுடைய ஞாபகம் தான் வரும். அப்போ அந்த தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையில் அந்த காதல் இருக்கிறது. அந்த காதல் இன்னொரு முழுசாக வந்து யாருக்கு தெரியலை அப்படின்னா தோழிக்கு தெரியலை. அப்போ தோழி வந்து கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கிறான். அப்போ தோழிக்கு புரிய வச்சிட்டோம் அப்படின்னா தோழி என்ன பண்ணுவான்னா அந்த காதலுக்கு துணை செய்வாள். இப்போ தோழி வந்து அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா தலைவிக்கும் த தலைவனுக்கும் இடையில ஒரு இணைப்பு பாலமாக இருந்து அவர்களுடைய காதலை மேலும் மேலும் அந்த வளர்க்கக்கூடியவளாக இருக்கக்கூடியவள் அந்த தோழி மட்டும்தான். அதனால் அந்த அந்த தோழியினுடைய உதவி வந்து தலைவனுக்கு தேவைப்படுகிறது. அப்போ அதை அவகிட்ட நேரடியாகவும் சொல்ல முடியாது. அப்போது அந்த அங்கே அந்த தோழிக்கு பின்னாடி இருந்து அவன் சொல்கிறான். அப்போ தோழி இதையெல்லாம் கேட்குறான். அப்போ தோழி கேட்கும்போது அவளுக்கு கொஞ்சம் புரிஞ்சிடும். ஏன்னா தலைவி கொஞ்சம் இப்போ கொஞ்சம் வித்தியாசமாக நடந்துக்குவாள்ல, அவளுக்குள்ளே அந்த காதல் வந்துருச்சுன்னா கூடவே பழகிறவளுக்கு தெரியும் தானே. அப்போ இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இல்லை, அவளுடைய நடை உடை எல்லாத்துலேயுமே அவளுடைய பேச்சு எல்லாத்துலேயுமே சிற்சில மாற்றங்கள் தெரியுது. அப்போ ஏற்கனவே இந்த சந்தேகம் கொஞ்சம் இருக்கும் தோழிக்கு. அப்போது இப்போது அந்த தோழிக்கு வந்து என்ன ஆயிருக்கும் அப்படின்னா, ஓ தலைவி வந்து காதலிக்கிறாள், இந்த மாதிரி ஒரு ஒரு தலைவனை விரும்புகிறாங்கிறத புரிஞ்சிருக்கும். இப்போ இந்த தலைவன் சொல்லும்போது அவளுக்கு இப்போ முழுசாகவே புரிஞ்சிருச்சு. அப்போ இனிமேல் வந்து தோழி என்ன பண்ணுவான்னா அந்த காதலுக்கு வந்து உறுதுணையாக இருப்பார். அப்போது தன்னுடைய காதலுக்கு ஒரு உதவி வேணும் அப்படிங்கிறத கேட்கக்கூடிய வகையில் அதே சமயம் தனக்கு தலைவியை திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் இருக்கிறது. இதையும் அந்த தலைவன் வந்து குறிப்பிடுற மாதிரியும் கூட நம்ம எடுத்துக்கலாம். குறிப்பாக அந்த தலைவியை சந்திக்கிறதுக்கும் தலைவி கூட பேசுகிறதுக்கும் ஆனால் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு இந்த தோழியானவள் உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் தலைவனுடைய முழுமையான நோக்கமாக இருக்குது.
அதைத்தான் இதில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த பாடல் முழுக்க அந்த கருத்து தான் இங்கே பதிவு பண்ணப்பட்டிருக்கு. மறுபடியும் அந்த பாடலை பாருங்கள். முற்றாத மஞ்சள், அதாவது அந்த பச்சை மஞ்சள், பசும்புறம் கடுப்பு, அதனுடைய மேல் பகுதி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சுற்றிய பிணர சூழ்களி இரவின், அந்த சுற்றியும் பார்த்தீங்கன்னா அந்த சொர சொரன்னு இருக்குமா, எது அந்த இரவு, அந்த இறால் மீன் அந்த பகுதி, அப்படிப்பட்ட பகுதி கணம் கொள் குப்பை உணங்குதன் நோக்கி, அது அப்படியே குவியலாக போட்டிருப்பாங்க அந்த இறால் மீனை. அந்த பகுதியில் அந்த புன்னை மரத்துடைய நிழல் இருக்கிறது. அந்த இடத்துல முதல்ல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி இந்த பகுதி வந்து எனக்கு மகிழ்ச்சியை தரலை. அந்த எப்போ எது வரைக்கும், எப்போ இந்த பரதவருடைய மகளை பார்த்தனோ, பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த உப்பங்கழியும் அந்த கடற்கரை பகுதியும் அந்த மீன் குவியல்களும் எல்லாமே மகிழ்ச்சி தந்தது. ஆனால் அவளை கண்டதுக்கப்புறம் எனக்கு இந்த இனிமை நீங்கி போயிருச்சு. நீ நீ எது மட்டும்தான் இனிமை அப்படின்னா அந்த தலைவியை சந்திக்கிறது மட்டும்தான் எனக்கு இனிமேல் இனிமை அப்படிங்கிறத அந்த தலைவன் என்ன பண்ணுறான், அந்த தோழிக்கு புரிய வைக்கக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. மிக்க நன்றி. மீண்டும் நம்ம இன்னொரு பதிவில் பார்க்கலாம். நன்றி.